Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். indian2 திரைப்படம் வெளியாக இன்னும் ஐந்து நாட்களே உள்ளன. நாளைக்கு படத்தோட புக்கிங் ஓபன் ஆக போகுது. இப்ப வந்து உலக உலகநாயகன் மற்றும் shankar, Anirudh இவங்கெல்லாம் கலந்து கொண்ட ஆடியோ லான்ச் Sun tv யில போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆறு மணிக்கு Kalaignar tv யில போட போறாங்க, பேக் டு பேக் போட போறாங்க. இப்ப காலையிலேயே உலகநாயகன் Kamalhaasan, siddarth மற்றும் indian2 படக்குழு இயக்குனர் shankar இவங்க எல்லாருமே ஹைதராபாத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. இன்று மாலை ஆறு மணிக்கு ஹைதராபாத்ல வந்து bharateeyudu two உடைய சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற போகுது. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, நேத்திக்கு வந்து ஆந்திரா தெலுங்கானால bharateeyudu two படம் இப்ப எப்படி இங்க இந்தியன் முதல் பார்ட் ரிலீஸ் ஆச்சோ அது மாதிரி bharateeyudu முதல் part first part re release ஆயிருக்கு. பார்த்தா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபுல்லா இருக்கு. எந்த விதமான பெரிய விளம்பரமும் பண்ணாம அந்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய கைத்தட்டல், ஆரவாரம், அந்த மாதிரி தியேட்டர்ல என்ஜாய் பண்றாங்க. நிச்சயமாக பார்ட் டூ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தெரிகிறது. அதே நேரம் indian2 படத்தை பொறுத்தவரைய அந்த படம் வெளிநாடுகளாகட்டும் இங்கே ஆகட்டும் மிகப்பெரிய ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. குரோம்பேட்டை வெற்றி தியேட்டர்ல பேனரை ஏத்திட்டாங்க, indian2 படத்துடைய பேனர், அதோட சேர்த்து ராயன் படத்தோட பேனரையும் ஏத்திருக்காங்க. அப்புறம் Sakthi cinemas grand opening on July twelfth மதுரையில வந்து ஒரு புது தியேட்டர் திறக்கிறாங்க, A C theatre, Sakthi cinemas Dolby Atmos Barco laser புது தியேட்டர் திறக்கிறாங்க. அந்த தியேட்டர்ல indian2 ரிலீஸ் பண்றாங்க. நம்பர் இருபத்தெட்டு நாயக்கர் நியூ ஸ்ட்ரீட், சிம்மக்கல், மதுரை இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அப்புறம் வெளிநாடுகள்ல பார்த்தோம் அப்படின்னா ஓவர்சீஸ் இதுவரை கலெக்ஷன் ஆறு கோடி ரூபாயை தொற்றுச்சு ஓவர்சீஸ் அட்வான்ஸ் புக்கிங். நேத்திக்கு நான் சொன்னப்ப நாலு கோடி, இப்ப ஆறு கோடி. இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச் முடிஞ்சா இன்னும் மிகப்பெரிய ஜம்ப் இருக்கும். Kalaignar tv, Sun tv எல்லாம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் இன்னும் இதுவாவாங்க, கியரப் ஆவாங்க. ஆந்திரா அந்த ஹைதராபாத்ல நடக்கக்கூடிய அந்த பிரஸ் மீட்டு, அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட், அது இன்னும் தெலுங்கு மக்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். இந்த படம் வெளிநாடுகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல ப்ரொமோஷன்லாம் நடந்துகிட்டு இருக்கு. யூஎஸ்ஏல பிரமாதப்படுத்துறாங்க. அதே மாதிரி லண்டன் ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து மிகப்பெரிய டிவி மாதிரி மிகப்பெரிய இதுல வந்து இந்த படத்துடைய ட்ரெய்லர் எல்லாம் போட்டு காமிச்சு லண்டன் ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து indian2 பத்தின மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன்லாம் போயிட்டு இருக்கு. எல்லா நாடுகள்லையுமே சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, அந்த மாதிரி எல்லா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாலலாம் புக்கிங் நல்லா இருக்கு. ஸோ அந்த மாதிரியாக போயிட்டு இருக்கு. உலகநாயகன் Kamalhaasan எத்திராஜ் காலேஜில் நடந்த ஈவெண்ட் அதனுடைய முதல் பகுதி வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி நடிகர் திலகம் sivaji Ganesan, அதே மாதிரி கே பாலச்சந்தர் இவங்கெல்லாம் வந்து பேசுற மாதிரி பண்ணியிருக்காங்க கமல் சார்ட்ட. அதுக்கப்புறமாக இந்த மாணவிகள் கேள்வி கேட்கிறாங்க, அவங்க வந்து சில கேள்விகள் கேட்கிறாங்க. உலகநாயகன் என்ட்ரி எப்ப இந்த மாதிரி ஒரு ஆரவாரம், இந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில என்ன கிரேசியா, இந்த ஏஜ்ல என்ன ஒரு எக்ஸைட்மெண்ட் அவங்களுக்கு சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆரவாரம், நமக்கே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது அவங்க கத்துறதெல்லாம் பார்த்தா. அப்படி ஒரு நிகழ்வா அது அமைஞ்சுது. அதுல வந்து நடிகர் திலகத்தை பத்தி உலகநாயகன் ரெண்டு விஷயம் சொன்னாரு, ரெண்டு சம்பவங்கள். ஒரு சம்பவம் ஏற்கனவே சொன்னது நான் கேட்டிருக்கேன் அதை. அது என்னன்னா, சூரக்குடி, சூரக்கோட்டை, தஞ்சாவூர் பக்கத்துல சூரக்கோட்டை சிவாஜியோட பண்ணை இருக்கு, பண்ணை வீடு இருக்கு. அங்க வந்து கமல் போயிருக்காரு. கமல் போயிருந்தப்ப சிவாஜி வெளியில இருந்து கூப்பிட்டு வரவேற்று உள்ள கூட்டு போயிருக்காரு. அதுல ஒரு தடவை வெளியில உட்கார்ந்து இருந்திருக்காரு சிவாஜி. அப்ப என்ன சொல்லியிருக்காரு, பதிமூணு வயசு, கால் வரைய முடி இருக்கும், ஆஹ் அப்படி இருந்த இப்ப பார்த்தா மீச தாடியெல்லாம் நரைச்சு போச்சு, கண்ணாடியில பார்த்தா மூஞ்சிய பார்த்தா அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருக்குன்னு கேட்டிருக்காரு. எனக்கு தாண்டா அப்படின்னு இருக்காரு. சோ உனக்கு அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஏஜ் கேட்சிங் அப் அப்படின்னு முதுமை வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு இன்சிடென்ட். இன்னொரு சம்பவம் நான் இதுக்கு முன்னாடி கேட்டதில்லை. மேக்சிமம் கமல் சம்பந்தமான எல்லா பேட்டிகள், எல்லா புத்தகங்கள வரக்கூடிய செய்திகள் எல்லாமே கடந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா. பட்டு நான் கேட்காத ஒரு விஷயம் வந்து, அது தூர்தர்ஷன் பேட்டியா இருந்தாலும் சரி, Sun tv பேட்டியா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் சேனல்ல கொடுத்தாலும் சரி, ஒரு ஜோதிட பத்திரிகையில கமலை பத்தி செய்தி வந்தாலும் நம்ம வாங்காத பத்திரிகையா இருந்தா கூட அதை வாங்கி படிச்சிருவோம். அந்த மாதிரிதான் நம்ம தொடர்ந்து இருக்கோம். இப்ப இந்த சம்பவம் அவர் சொன்னது புதுசா இருந்தது. அவர் என்னன்னா, சிவாஜி சார் வீட்டுல விட்டுட்டு போயிட்டாராம் ஸ்ருதியையும் அக்ஷராவையும். அப்ப வந்து மார்லன் பிராண்டோ, காட்ஃபாதர்ல வர மார்லன் பிராண்டோ மாதிரி குழந்தைங்களோட அவர் விளையாண்டுட்டு இருந்திருக்காரு. அப்ப சும்மா குழந்தைய வம்பளுக்கணுங்கிறதுக்காக இந்தியாவிலே யாரு பெரிய நடிகர் தெரியுமா, சிறந்த நடிகர் தெரியுமான்னு கேட்டிருக்காரு. அந்த குழந்தை எதுவுமே சொல்லல. ஸ்ருதி அப்ப சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு எதுவுமே சொல்லல, நான் தான் அப்படின்னு இருக்காரு. உடனே ஸ்ருதி கொஞ்சம் யோசிச்சுட்டு, எங்க அப்பா மரத்துல எல்லாம் ஏறுவாரு, உங்களால ஏற முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே சிவாஜி என்னாலெல்லாம் முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவர் சொல்லியிருக்காரு, உன் பொண்ணு ரொம்ப கெட்டிக்காரி அப்படின்னு. அதை சொல்லி சொல்லி சிரிச்சாரு கமல் சாரு. அந்த நரேஷன் நல்லா இருந்தது. அப்புறம் அது அந்த ஏஐ வந்து இப்படி பேச மாட்டாரு சிவாஜி சாரு, என்ன கமலவன் தான் சொல்லுவாரு, கமலான்னு சொல்ல மாட்டாரு, கமலா அம்மாவை தான் கமலான்னு சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாரு. பாலச்சந்தர் கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு, அதெல்லாம் அடுத்த பார்ட்ல வருது. பாலச்சந்தர் சார் இயக்குனர் சீக்கிரம் கேட்கிற கேள்வி, அப்புறம் அந்த மாணவிகள் சில கேள்வி கேட்டாங்க, அதெல்லாம் அடுத்த வீடியோல வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ரொம்ப ஒரு ரேர் ஈவெண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு கமல் சார்.
indian2 தொடர்பாக லக்ஷ்மி சரவணகுமார், லக்ஷ்மி சரவணகுமார்ங்கிறவர் எழுத்தாளர். அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. விகடன் டிவியா, விகடன்ல தான் கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு எழுத்தாளர். ஆஹ் என் சின்ன பையனா தான் இருக்காரு, நாற்பது வயசு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவரை பார்த்தா அந்த ரேஞ்சில தான் இருக்காரு. ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்த ஒரு எழுத்தாளர் அப்படின்னு அந்த பேட்டியில அவர் சொன்னாரு. அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சொன்னாரு. ஆஹ் சோ அவர் இந்தியனை பொறுத்தவரையே ரொம்ப நம்பிக்கை தரக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ் சினிமால ரைட்டர்ஸுக்கு மதிப்பே இல்லை அப்படின்லாம் நம்ம குறை சொல்லுவோம். முன்னாடிலாம் ஆஹ் இருந்தது, முன்னாடிலாம் வந்து தேவர் பிலிம்ஸ் கதை இலாக்கான்னு இருக்கும், சத்யா மூவிஸ் கதை இலாக்கான்னு இருக்கும். ஆஹ் இப்பெல்லாம் வந்து ஆஹ் அந்த மாதிரி இல்லைன்னா நம்ம குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்தியன் டூவை பொறுத்தவரைய மூன்று எழுத்தாளர்கள் சேர்ந்து இந்த படத்துடைய கதையை வடிவமைச்சிருக்காங்க. மூன்று எழுத்தாளர்கள் பிளஸ் ஒரு இயக்குனர், நான்கு பேர் சேர்ந்து. அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயமோகன், ரைட்டர் ஜெயமோகன், அதே மாதிரி ரைட்டர் லட்சுமி சரவணகுமார், மூன்றாவதாக கபிலன் வைரமுத்து. இந்த மூன்று பேரு, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு டிராஃப்ட், அவர் ஒரு வேர்ஷன் எழுதியிருக்காரு, ஜெயமோகன் ஒரு வேர்ஷன், லட்சுமி சரவணகுமார் ஒரு வேர்ஷன், மூணாவது வெர்ஷன் கபிலன் வைரமுத்து. இது எப்படி கதை ஆரம்பிச்சதுன்னா, கமல் இது shankar சார் சொல்லியிருக்காரு, டூ பாயிண்ட் ஓ படம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப முடியிற நேரத்துல வந்து நாலு பசங்க இருக்காங்க. அந்த நாலு பசங்க நம்ம நாட்டுல ஒரே அநியாயமா இருக்கு. அப்ப அவங்க பேசுறாங்க கோவத்துல, இதெல்லாம் மாத்தணும், இதுக்கு வந்து இந்தியன் தாத்தா மாதிரி ஒருத்தர் இருந்தா எப்படி இருக்கும், இல்ல இந்தியன் தாத்தாவே வந்தா எப்படி இருக்கும்னு பேசுறாங்க. அதை வச்சுதான் இந்த கதையை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு. இவர் பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்லாம் ரொம்ப பார்க்கக்கூடிய ஒரு எழுத்தாளர். சோ எதுவும் தவறா இருக்காது. பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த உரு உருவ கேலி பண்றது, பாடி ஷேமிங்கு, இந்த திருநங்கைகளை நக்கல் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருக்காது. அதாவது பிற்போக்கான கருத்துக்கள் எதுவும் அதுல படத்துல இருக்காது. அதே நேரம் இந்த மூணு பேர் உருவாக்குனதுல வந்து எதெல்லாம் பெஸ்டா இருக்கோ அதெல்லாம் சேர்த்து நாலாவது வருஷனை shankar உருவாக்கி இருக்காரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப நம்பிக்கை வருது. மூன்று மூளை, சிறந்த மூளைகள் பிளஸ் shankar ங்கிற ஒரு மாபெரும் மக்கள் ரசனை தெரிஞ்சு இவ்வளவு வெற்றி படங்கள் கொடுத்தவர், உலகநாயகன் வேற இருக்காரு. சோ நிச்சயமா நான் என்ன தெரியுமா சொல்றேன், keep calm and believe in Shankar அப்படின்னு இப்ப பல பேர் போடுறாங்க. அதையே நான் திரும்ப சொல்றேன், நிச்சயமாக indian two மாபெரும் வெற்றி படமா அமையும்.